வணக்கம். சிம்மம் ராசி சிம்மம் லக்னக்காரர்கள் மட்டுமில்லாது யாரும் 2024ஆம் ஆண்டு கிரக நிலைகளின் பார்வையிலிருந்து மறையவும் தப்பிக்கவும் முடியாது. 2024ஆம் ஆண்டு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைகின்றன என்பதை விரிவாகவும் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வருடத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குருபகவான் சஞ்சரிக்கிறார். ஏப்ரல் மாதம் நிகழவிருக்கும் gurupeyarchi க்கு பிறகு ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். குருவின் அமைப்பு மிக அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு 10ஆம் இடத்திற்கு சென்றாலும் பெரிய அளவிற்கு சிரமமில்லாத ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் இந்த வருடத்தில் சப்தமசனியாக கண்டகசனியாக ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் மிக பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்திவிட மாட்டார். இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் ராகுகேதுக்களின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமத்தில் இருக்கிறார். இந்த வருடம் முழுவதும் அஷ்டம ராகுவாக சஞ்சரிக்கப் போகிறார். எனவே ராகுவின் அமைப்பால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. அதே சமயத்தில் மோட்சகாரகரான கேது தனஸ்தானத்திலிருப்பதால் சில சிரமங்கள் குறையும். இருந்தாலும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். பொதுவாக இந்த வருடம் முழுவதுமே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் நவகிரகங்களின் பார்வையால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. நவ கிரகங்களின் பார்வையிலிருந்து மறையவும் முடியாது தப்பிக்கவும் முடியாது என்ற வகையில் 2024ஆம் ஆண்டு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவகிரகங்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கின்றபோது இந்த வருடத்தில் குரு புதன் சூரியன் சுக்கிரன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி போன்ற கிரக நிலைகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றன. அதேபோன்று சனியும் வக்கிரகதியில் இந்த வருடத்தில் திரும்புகிறார். ராகுகேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சில நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து நாம் பதுங்க முடியாதவையாகவும் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்பதை பார்க்கும்போது உதாரணத்திற்கு ஒருவர் தவறு செய்யும்போது அல்லது கீழே கிடக்கக்கூடிய பணத்தையோ தங்கத்தையோ பொருளையோ எடுக்கும்போது மற்றவர்கள் பார்த்துவிட்டால் மனம் கஷ்டப்பட்டு அவமானத்துடன் கவலைப்படுவார். பார்த்தவர்கள் கிட்டே வந்து ஏதேனும் கேட்டால் மேலும் மேலும் ஆத்திரப்பட்டு கோபமும் துன்பமும் துக்கமும் தொண்டையை அடைத்துக் கொண்டு வரும். ஆனால் பார்த்தவர்கள் பார்க்காதது போல் இருந்தால் யாரும் பார்க்கவில்லை என்ற மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் கிடைக்கும். அந்த நபரின் பார்வையில் நம்மை யாரும் பார்க்கவில்லை என்றுதான் தோன்றும். அதனால் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். அதுபோலதான் நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையில் இருந்து நாம் தப்பிக்க முடியாமல் சில நேரங்களில் துன்பமும் சில நேரங்களில் அதீத இன்பமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. அவ்வாறான வாய்ப்பில் துன்பம் வரும்போது நவகிரகங்களின் பார்வை என் மீது மிக கொடூரமாக இருக்கிறது என்று எண்ணினால் துன்பம் மேலும் மேலும் அதிகரிக்குமே தவிர குறையாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களை மற்ற மேல் அதிகாரிகள் பார்த்து கொண்டேதான் இருப்பார்கள். ஏனென்றால் ஏதாவது தவறு நடக்கிறதா என்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை அந்த நபர்கள் உணர்ந்தால் அவர்கள் நிச்சயமாக அந்த காரியத்தை சரியாக செய்ய முடியாது.
ஆனால் நாம் என்ன செய்தாலும் சரியாகத்தான் செய்வோம் என்று உணர்ந்து பணியை செய்தால் செய்கின்ற பணியில் சரியான முறையில் வெற்றி கிடைக்கும், தவறு என்பதே ஏற்படாது. அதேபோன்று இந்த தருணத்தில் நவகிரகங்களின் பார்வையும் நம் மீது கிடைக்கக்கூடிய இந்த தருணங்களை தவிர்க்க முடியாது. எனவே இது நடக்க வேண்டும் என்ற நிகழ்வு இருந்தால் அது நிச்சயமாக நடக்கும். அதே சமயத்தில் கிரக நிலைகளும் நாம் கஷ்டத்தில் விழும்போது நம்மளை தூக்குவதற்கான முயற்சிகளில் நிச்சயமாக ஈடுபடும். ஏனென்றால் ஒரு குழந்தை வழுக்கி விழும்போது நாம் மிக அருகாமையில் இருந்தால் அந்த குழந்தை விழப்போவதை நாம் உணர்ந்து அந்த குழந்தை விழுவதற்கு முன்பாகவே பிடித்துவிடலாம். ஆனால் சற்று தூரமாக இருந்தோம் என்றால் அதை பார்க்கத்தான் முடியுமே தவிர அந்த நிகழ்வை தடுக்க முடியாது. அதேபோன்றுதான் நமக்கு நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை தூக்கிவிட முடியாத ஒரு தொலைவில் இருக்கும்போது, ஒரு சரியில்லாத அமைப்பில் இருக்கும்போதுதான் சில நேரங்களில் அதிகமான துன்பத்தை ஆட்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இருந்தாலும் நாம் செய்யும் வேலை என்னவென்று நவகிரகங்களும் நம்மை பார்த்து கொண்டிருந்தாலும் எதையும் திட்டமிட்டு தீர்க்கமாக செய்யப்போகிறேன் என்ற திண்ணமான முடிவு எடுத்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக வாழ்வில் கிடைக்கும். ஏனென்றால் இந்த ஆண்டில் ஏப்ரல் மாதத்திலிருந்து gurupeyarchi நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதத்திலிருந்து குரு மேஷம் ராசியிலிருந்து விலகி தனது பகை வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். குருபகவானுக்கு ரிஷபம் ராசியின் அதிபதியான சுக்கிரன் வீடு பகை வீடாக பார்க்கப்படுகிறது. குருபகவானுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் குரு நுழைகிறார். இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையிலும் அவரது சஞ்சார அமைப்புகளும் சில நேரங்களில் அதீத நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் குரு நீச்சம் பெறும்போதுதான் வலு இழக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். ஆனால் அவர் பகை மனையில் சஞ்சரித்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மைகளை குருபகவான் அள்ளித்தருவார். மேலும் குருபகவானின் சுப பார்வை அதீதமாக மகரம், விருச்சிகம், கன்னி ஆகிய ராசிகளில் மிக அதிகமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பதற்கு இணங்க இது மிகப்பெரிய அளவில் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் நவகிரகங்களில் மிக அதிகமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடிய சனிபகவான் இந்த வருடம் முழுவதும் ஆட்சிபலம் பெற்று வலிமையாக கும்பம் மனையில் சஞ்சரிக்கிறார். சனிபகவான் வக்கிரகதியில் ஜூன் மாதத்தில் திரும்புகிறார். நவம்பர் மாதம் 4ஆம் தேதி அவர் வக்ரம் நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். சனியினுடைய சஞ்சார அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டமும் நன்மையும் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சனியின் நிலையை வைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு அவரது சமகிரகமான குருவின் ஆட்சி மனையிலும் கேது அவரது சமகிரகமான புதனின் ஆட்சி மனையான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றன. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக வலிமை வாய்ந்த சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் ராகுகேதுவால் நிறைந்த மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024ஆம் ஆண்டு அமையப்போகிறது. செவ்வாய் பகவானை பொறுத்தவரைக்கும் தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ஆகிய ராசிகளில் வருடம் முழுவதும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார்.
இந்த வருடத்தில் செவ்வாயின் அமைப்பு அபரிவிதமான மங்களகரமான நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக நிலைகள் 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாற்றங்கள் அடைந்து அனைத்து ராசியிலும் சஞ்சரிக்கப் போவதால் சில நேரங்களில் அபரிவிதமான நன்மைகளையும் சில நேரங்களில் அதீத சிரமங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே அதீத கவனமுடன் விழிப்புணர்வுடன் இருந்தால் பன்மடங்கு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலைகள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஒற்றுமை மேன்மை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. ஒருவர் மீது ஒருவர் வைத்துள்ள பாசத்தையும் அன்பையும் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு பல்வேறு விதமான தருணங்களில் இந்த 2024ஆம் ஆண்டில் மிக அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. பெருங்கொண்ட பணப்புழக்கம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. கொடுக்கல் வாங்கல் ரீதியாக ஏற்பட்ட சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. மற்ற கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளையும் குருபகவான் பலமிழக்க செய்வார். பொறுமையாக செயல்பட்டாலும் அதீத நன்மைகள் நிச்சயமாக உண்டு. பொறுமையாக செய்தாலும் நேர்த்தியாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ராகுகேது சனி போன்ற கிரக நிலைகள் சாதகம் குறைந்த நிலையிலிருப்பதால் வருடத்தின் பிற்பகுதியில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக உங்களது வேலையின் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய விசுவாசம் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய அதீத விசுவாசம் உங்களுக்கு எதிராக மற்றவர்கள் எப்படி செயல்பட்டாலும் அவைகள் அனைத்தையும் தோற்கடித்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. நேர்வழியில் செயல்பட்டால் கண்டகசனியாக இருந்தாலும் சனி பகவானிடமிருந்து சிரமம் எதுவும் ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ராசிக்கு மிகவும் சகாயமானவர் இல்லை என்பதால் அவற்றை எண்ணி கவலைப்பட வேண்டாம். தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்தவரைக்கும் செய்யும் வேலையே தெய்வம் என செயல்படக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு சிறந்த நன்மைகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கருதப்படுகிறது. பல்வேறு விதமான பணிகளையும் திட்டங்களையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடித்து அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை அபரிவிதமாக பெறக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. பல்வேறு விதமான சிரமங்களிருந்தாலும் அவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக காத்திருக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் உள்ள தோஷங்கள் விலகுகிறது. நீங்கள் நினைக்கக்கூடிய வாய்ப்பும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அரசியல் பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. தேர்தல் வெற்றிகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வருடத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஆண்டாக அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பார்க்கப்படுகிறது.
விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே அனைத்து விதமான பணிகளையும் சிம்மம் ராசிக்காரர்கள் திட்டமிட்டு செய்வதால் பல்வேறு விதமான சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை பல்வேறு விதமான பணிகளில் பெறலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் எந்தவிதமான தடையும் இல்லை. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளுக்கு நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில் சந்தித்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகுகிறது. பல சிரமங்கள் விலகுவதால் நிச்சயம் நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக 2024ஆம் ஆண்டு அமைகிறது. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. நிம்மதியான தூக்கம் எப்போது வரும் என்றால் பல்வேறு விதமான சிரமங்களில்லை என்றால் மட்டும்தான் அதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படிப்பட்ட நிம்மதியான உறக்கம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருடத்தில் கிடைக்கப் போகிறது. எனவே இந்த வருடம் பல்வேறு வகையில் மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய வகையில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மேலும் இந்த வருடத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாளில் விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய நவகிரக சந்நிதிக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை.